பூசணிக்காயில் இடியாப்பம் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி செய்கிறதுன்றது தான் இன்றைக்கி உங்களோட வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி சூடேறும். ஓட்டை தட்டு நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயில் விதையை நீக்கிட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஆவியில் வேகட்டும். நமக்கு பூசணிக்காய் நல்லா வெந்துடுச்சு. ஒரு 15 நிமிஷம் வேக வச்சேன். ஸ்டவ் அணைச்சிடலாம். அணைச்சிட்டு கொஞ்சம் இதை ஆற விடலாம் சூடு. இதோடைய தோலை எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு தோல் தேவைப்படாது. இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு தோல் நீக்கியாச்சு. இதை வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா மிக்சியில் போட்டு ஆட்டிக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு முடிந்தவரை தண்ணி சேர்த்தாமல் நைஸாக ஆட்டி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்தாமல் நல்லா நைஸாக ஆட்டிட்டு வரணும். ஏன்னா திப்பி திப்பியாக இருந்தால் நம்மளுக்கு குழலில் முறுக்குழலில் அடைச்சிரும். நம்ம மாவு பிசைகிற பாத்திரத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கிற பூசணி, மஞ்சள் பூசணி சேர்த்திக்கலாம். பார்த்தாவே தெரியும் நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக அரைச்சிருக்குது. அந்த மாதிரி அரைச்சிருந்தால் மட்டும்தான் நமக்கு க்ளீனாக புளியும் போது சரியாக வரும். அரிசி மாவு நம்ம கடையில் வாங்குகிற அரிசி மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைக்கிற மாவாக இருந்தாலும் சரி, ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். தேவைக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா இதை கலந்துக்கலாம்.
கொஞ்சமாக சுடுதண்ணியை நான் ஜாரில் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அழைச்சி அதிலையே சேர்த்திக்கிறேன். சுடுதண்ணி சேர்த்திக்கோங்க, நல்லா சூடாக. நல்லா கையில் பிசைஞ்சிக்கலாம். சுடுதண்ணி ஊற்றுறதுனால ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுருந்தேன். நம்ம கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. நம்ம கையில் ஒட்டக்கூடாதுன்னு லைட்டாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா அமுத்தி பிசுக்கலாம். நல்லா சூடு சூடாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு கையில் ஒட்டாத அளவுக்கு வரும். தண்ணி ஊற்றிட்டு கரண்டியில் ஒரு கிளறு கிளறி நல்லா ஒரு 10 நிமிஷம் மூடி விட்டுருங்க. கை சூடு பொறுக்கு, நம்ம கைக்கு சூடும் தனியும் மாவும் நல்லா நமக்கு பிவிஞ்சு வரும், வெந்த மாதிரி வந்துடும் அந்த சுடுதண்ணிக்கு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் நல்லா கையில் ஒரு 5 நிமிஷம் போல் இப்படி நல்லா அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். சுடுதண்ணி ஊற்றணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி பிசைக்கிற டைப் தெரியலன்னா பாண்டிலே சுடுதண்ணி ஊற்றி சிலர் கிளறுவாங்க இல்லையா, களி செய்கிற மாதிரி, அந்த மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி ரெடி ஆயிருச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் இந்த ஹோல்ஸ் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இதில் செய்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தால் இந்த மாதிரி பெரிய ஹோல்ஸ் கூட எடுத்துக்கலாம். நான் சின்ன ஹோல்ஸே எடுத்துருக்கிறேன். முறுக்கச்சியில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு முறுக்குழலில் எண்ணெய் தடவிட்டு மாவை இந்த மாதிரி ஃபுல் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவு நமக்கு ஈஸியாக வரணும் குழலில். அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தட்டு எடுத்துக்கலாம். தட்டு எடுத்துட்டு நம்ம புழிஞ்சு சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி தட்டில் புழிஞ்சிக்கலாம். நான் வாழை இலை சேர்த்தி ஒன்று புழிய போகிறேன்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு அடர்த்தி வேணுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சிடலாம். இந்த மாதிரி பிழிஞ்சாச்சு. நம்ம பிழிஞ்சதை இந்த மாதிரி நான் எங்கிட்ட இடியாப்ப தட்டு இல்லை, அதனால் வீட்டில் இருக்கிற தட்டில் வச்சு வேக வச்சுக்க போகிறேன். நல்லா தண்ணி கொதிக்க விட்டு இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்மளுடைய இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நம்மளது இடியாப்பம் வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். நமக்கு இலையில ஒட்டாத வந்துடும். இலை போட்டது மட்டும் இல்லை, இலை போடாததுமே பாருங்கள் நல்லா க்ளீனாக வெந்ததும் நல்லா வந்துருச்சு, உடையாமல். ஒரு முறை சமைச்சு தான் பாருங்கள், திரும்ப வீட்டில் எல்லாருமே எப்படி விரும்பி கேட்குறாங்கன்னு. தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தேங்காய் பால் நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்தியாச்சு. நான் சர்க்கரை சேர்த்துறேன். நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம், வெல்லம் வேணால் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி சர்க்கரை சேர்த்திக்கிறேன் என்னுடைய ஸ்டைலில். இது நல்லா பாருங்கள் அப்படியே ஊறும். ஊறுனதும் அப்படியே அழகாக கட் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூசணிக்காவில் இந்த மாதிரி மஞ்சள் பூசணியில் சமைக்க முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த மாதிரி சமைச்சு கொடுத்து பாருங்கள். ஹெல்த்தான சாப்பாடும் கூட அவங்களுக்கும் பசிக்கு ருசித்து சாப்பிடுவாங்க. செய்முறை பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே ஒரு லைக் பட்டன் அமுத்திட்டு சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திட்டு போங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை பை உறவுகளே.